அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டையும் உருளைக்கிழங்கையும் வச்சு 65 செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு அலசிட்டு வேக வச்சு உரித்து எடுத்துக்கலாம். உரித்த உருளைக்கிழங்கை கண்டம் கண்டமாக அரிஞ்சிக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டுக்கலாம். சோள மாவு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அது கூட மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். போதுமான அளவு நைஸ் உப்பு போட்டுக்கலாம். கூட முட்டை சேர்த்து அரை மணி நேரம் மூடிக்கலாம். இதே மாதிரி உருளைக்கிழங்கு 65 நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.